காரப்பாக்கத்தில் ஒரு 5 பாஜகவினரை தமிழக காவல்துறை கைது செஞ்சுருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
அந்த வீடியோ பார்த்தேன் நான். அந்த பசங்க ஹுடியா அப்படின்ட்டு போகுதுங்கப்பா, பிடிச்சி இழுக்கிற அப்படி பசங்களை. என்னத்துக்கு இந்த பொழப்பு உங்களுக்கு? வெடிக்காத பெட்ரோல் வண்டி குண்டுகள் வியாபாரம் பண்ணி பார்த்தாரு, காலி. அதுக்கப்புறம் வந்து முழங்கால் தண்ணியில் போட்டு எல்லாம் செஞ்சு விட்டார், அந்த போட்டு வியாபாரம் காலி. அப்புறம் வந்து பஞ்சால செஞ்ச சவுக்கை எடுத்து தயார் பண்ணி அடித்து அவரே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டார், பாருங்க வலிக்காமல் அடிச்சுக்கலாம் அப்படின்னு பண்ணி அது வியாபாரம் ஆகல. இப்போ பிஸ்கட் வியாபாரத்துக்கு போயிடும்.
அது ஒரு பரிசு தானே, மாணவர்களுக்கு ஒரு பரிசு கொடுக்குறாங்க.
பசங்களுக்கு நம்ம என்ன சொல்லி அனுப்புகிறோம், முன்ன பின்ன தெரியாதவன் ஏதாவது மிட்டாய் கிட்டாய் கொடுத்தா வாங்கி சாப்பிடாத, உன்னை வந்து ஏமாற்ற பார்க்குறான், ஜாக்கிரதை, உன்னை கொண்டு போனாலும் கொண்டு விடுவாங்க. அந்த வேலையை இவங்க செய்யணும். அவங்கள அதோட விடக்கூடாதுங்க. பிள்ளைகளை கடத்துனாங்கன்னு சொல்லி இது பண்ணணும். பிஸ்கட் கொடுத்து கடத்த பார்த்தாங்கன்னு சொல்லி உள்ள தள்ளணும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை உலக மகளிர் தினங்கிறது எவ்ரிடே, எல்லா நாளும் மகளிர் தினம் தான். இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு பெண்களுங்கிறது ஒரு பெரிய பொக்கிஷமாக மாறி போச்சு. என்னை பொறுத்தவரை விஜய் வந்து கடவுள் மாதிரி. ரெண்டு பேர்த்தையும் பார்த்தது இல்லை. கடவுளும் கண்ணுக்கு தெரியறது, விஜயும் கண்ணுக்கு தெரியறது, குரல் மட்டும் கேட்குது. இவர் இன்னும் மக்களை பார்க்கணும். பனையூர்லேருந்து பேசிக்கிட்டு இருந்தாரா, வெளியே ரோடுக்கு ஏதாவது வந்திருக்காரா, இல்லை வீட்டுக்குள்ளாரியே பெட்ரூம்லேருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாரா? முதல்ல காதில் இருக்கிற பூவெல்லாம் எடுத்து அப்படி போட்டுட்டு கேட்க வேண்டிய.
இல்லை, நேற்று இந்த ரம்ஜான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துருந்தாரு. இஸ்லாமிய மக்களோடு ரொம்ப அன்போடு உரையாற்றி.
இஸ்லாமியர்களை கேவலப்படுத்தி ஒரு படம் எடுத்திருந்தார். அதை வந்து பெரிய கடுமையான விமர்சனத்துக்கு ஆளானது போது அவங்க அப்பா சந்திரசேகர் வந்து விரைவில் விஜய் ஒரு முஸ்லீம் வேடத்தை ஏற்று நடிப்பார்னாரு. அந்த நடிப்பை நேற்று நடிச்சிட்டாருங்க. அந்த மேக்கப் போட்டுட்டு வந்துட்டார்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா. இப்போ மும்மொழி கொள்கை விவகாரத்தில் முதலமைச்சர் தொடர்ச்சியாக உறுதியாக இருக்கிறாரு. இன்னொரு புறத்தில் பாஜகவினர் வந்து பள்ளிக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு பிஸ்கட்டு கொடுத்துட்டு இதில் கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக கையெழுத்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி காரப்பாக்கத்தில் ஒரு 5 பாஜகவினரை தமிழக அரசு, தமிழக காவல்துறை கைது செஞ்சுருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
அந்த வீடியோ பார்த்தேன் நான். அந்த பசங்க ஹுடியா அப்படின்ட்டு போகுதுங்கப்பா, பிடிச்சி இழுக்கிற அப்படி பசங்களை. என்னத்துக்கு இந்த பொழப்பு உங்களுக்கு? என்னத்துக்கு இந்த பொழப்பு? இன்றைக்கி எல்லாத்து கையிலையும் செல்ஃபோன் இருக்கு. எங்கே யார் எதை நம்மளை இது பண்ணிட்டு இருப்பாங்கன்னு தெரியாது. பேனாவில் வந்து உங்களுக்கு கேமரா இருக்குது, பட்டனில் இந்த பட்டனில் கேமரா இருக்குது. அதனால் நீங்கள் ஏதாவது பண்ணிங்கன்னா அப்படியே மாட்டிக்குவீங்க. ஏதோ இந்த ராமர் காலத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற பாஜக காரங்களுக்கு இன்னும் வரல அவனுங்க. இன்னும் மர உரி இது பண்ணிவிட்டு வில்லாம்பெல்லாம் கீழே வச்சுட்டு துப்பாக்கி எடுக்கிறதுக்கே இன்னும் வரலையே அவனுங்க. இன்னும் ராமர் காலத்துலலாம் இருக்கானுங்க. என்னத்துக்கு இப்போ ஹிந்தியை காப்பாற்றி இவனுங்க என்ன பண்ண போகிறானுங்க? தமிழ்நாடுன்னு வரும்போது அந்த காலத்தில் இருந்த தலைவர்கள் இப்போ காங்கிரஸில் இருந்தபோது காங்கிரஸ் வந்து தான் திணிக்கிறதுக்கு பெருசாக ஏற்பாடு பண்ணிச்சு. அந்த டைமில் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்குது. ராஜாஜி தான் கொண்டு வர்றாரு. நிலமை படுமோசமாக போனோன்னா ராஜாஜி பேக் அடிச்சிட்டார். அப்புறம் அதுக்கு அடுத்து அப்படி நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அவர் தான் வந்து எங்களுக்கு என்ன சொன்னார்னா, நாங்கள் மாணவர்கள் நடத்திய ஒரு கூட்டம், நூற்றாண்டு மண்டபம், சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு ஹாலில் நடத்துகிறார். அந்த நடத்துகிறோம் நாங்கள் கூட்டம் நடத்துகிறோம். அதுக்கு ராஜாஜியுடைய இது என்ன வாழ்த்து செய்தியில் என்ன எழுதியிருந்தார் தெரியுங்களா? இங்கிலீஷ் எவர் ஹிந்தி நெவர் போட்டு அமிச்சார். யார்? 1930 ஹிந்தி படித்து ஆகணும்னு கட்டாயப்படுத்தி அந்த நடந்த போராட்டத்தில் தாளமுத்துன்றவரும் நடராஜன்ற 2 பேரும் துப்பாக்கியால் சுடப்பட்டு செத்து போகிற அளவுக்கு போராட்டம் நடத்துறதுக்கு காரணமாக இருந்த அந்த ராஜாஜி இங்கிலீஷ் எவர் ஹிந்தி நெவர்னு சொல்லி அமிச்சார். அந்த அளவுக்கு மாற்றிச்சு. தென்னகத்தில் நீங்கள் இதெல்லாம் வேகாது.
அதுக்காக பிஸ்கெட்டு கொடுத்தா எப்படி கைது பண்ணுறீங்க? அதெல்லாம் ரொம்ப அநாகரிகம்.
பசங்களை அவ்வளோ மட்டமாக இடம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மக்களே அப்படி தாங்க நினைக்கிறாங்க, மக்களே அப்படி தான் நினைக்கிறாங்க. மக்கள் மடையர்கள், நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். அவங்களுக்கு இருக்கிற ஒரே தைரியம் அமலாக்கத்துறையும் வாக்கு யந்திரம். இதை வச்சுட்டு நம்ம ஓட்டிக்கிட்டே போயிடலாம், எவ்வளோ காலம் வேணாலும் ஏமாற்றலாம் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க, சமாளிச்சிடலாம்னு நினச்சிட்டு. ஹிட்லர் அப்படி தாங்க நினச்சான். நெப்போலியனை பற்றி நான் தான் சொல்லியிருக்கிறேன்னு. ஏபிள் வாசை ஏர் ரைசா எல்பா, எல்பா என்ற தீவில் இருக்கின்ற சிறையை பார்க்கிற வரையில் என்னை வெல்வதற்கு ஒருவருமே பிறக்கவில்லை என்று நான் நினைத்தேன். அந்த ஜெயிலில் அடைக்கிறாங்க, அப்போ தான் அவனுக்கு தெரியுது அவ்வளோதான் நான் நம்ம அப்படின்னு செத்து போகிறான். அது மாதிரி தான் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அவருடைய சேர்ந்த கூட்டங்களுக்கு நம்ம சொல்கிறது தான்.
இல்லை, இப்போ திமுக கிண்டல் பண்ணுறாங்க. அதாவது முன்னாடி மிஸ்டு கால் கொடுத்து பாஜகவில் சேர்த்தாங்க, இப்போ பிஸ்கட் பாக்கெட் கொடுத்து மாணவர்களை கூப்பிடுறாங்க, இதெல்லாம் வந்து அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறதெல்லாம் ஏற்புடையதா?
அவங்களே கேலி பீஸ் தானுங்களே. அண்ணாமலை விட ஒரு காமெடி பீஸ் உண்டா இந்தியாவில் எடுத்துங்க. அவரும் பல வகையான பிஸ்னஸுக்கு போனார். பெட்ரோல் வெடிகுண்டு, வெடிக்காத பெட்ரோல் வெடிகுண்டுகள் வியாபாரம் பண்ணி பார்த்தார், காலி. அதுக்கப்புறம் வந்து முழங்கால் தண்ணியில் போட்டு எல்லாம் செஞ்சு விட்டார், அந்த போட்டு வியாபாரம் காலி. அப்புறம் வந்து பஞ்சால செஞ்ச சவுக்கை எடுத்து தயார் பண்ணி அடித்து அவரே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டினார், பாருங்க வலிக்காமல் அடிச்சுக்கலாம் அப்படின்னு பண்ணிக்க, அது வியாபாரம் ஆகலை. இப்போ கடைசியாக ஒரு நாள் வந்தார், அறிவாலயம் ரிப்பேர் பண்ணுறதா கேள்விப்பட்டு அந்த செங்கலெல்லாம் எடுத்துகிட்டு வேறு செங்கல் நான் போட்டு கொடுக்குறேன்னு ஒரு அந்த செங்கல் பிஸ்னஸுக்கு போனார். அந்த அறிவாலயத்துக்காரங்க அதை வேறு யாருக்கா கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த பிஸ்னஸும் போச்சு. இப்போ என்ன பண்ணுவார்? இப்போ பிஸ்கட் வியாபாரத்துக்கு போயிருக்கார்.
அது ஒரு பரிசு தானே, அதை ஏன் தப்பாக பார்க்குறீங்க? அது ஒரு பரிசு தானே, மாணவர்களுக்கு ஒரு பரிசு கொடுக்குறாங்க.
பசங்களுக்கு நம்ம என்ன சொல்லி அனுப்புகிறோம்? முன்ன பின்ன தெரியாதவன் ஏதாவது மிட்டாய் கிட்டாய் கொடுத்தா வாங்கி சாப்பிடாத, உன்னை வந்து ஏமாற்ற பார்க்குறான், ஜாக்கிரதை, உன்னை கொண்டு போனாலும் கொண்டு விடுவாங்க. அந்த வேலையை இவங்க செய்கிறாங்க. குழந்தைகளை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி கொடுத்தா வெளியாட்கள் கொடுத்தா வாங்காத. அதான் அந்த பசங்க ஏய் போ அப்படின்னு தள்ளிட்டு போகிறான். அவ்வளோ அசிங்கமாக இருக்குது. வீடியோ எடுக்கிறாங்க. என்னத்துக்கு இந்த வேலை செய்கிறீங்க?
ஆனால் ஒரு அராஜகமாக கைது பண்ணுறது நியாயமா?
எதுக்கு தான் கைது பண்ணு நீங்கள் சொல்லுங்கள். இதுவே உங்கள் பிள்ளையா இருந்து அந்த பிஸ்கட்டில் மயக்க மருந்து கொடுத்துருந்து அந்த புள்ள மயக்கம் போட்டு விழுந்திருந்தா நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க? என்ன சொல்லியிருப்பீங்க? இந்த கேள்விக்கு அர்த்தம் இருக்குதா? உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் எவ்வளோ முன்ன பண்ண தெரியாத வந்து பிஸ்கட் கொடுத்தா நீங்கள் பள்ளிக்கூடத்தில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? உள்ளே விடாத அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
நாளைக்கு அவன் பிடிச்சிக்கிட்டு போய் அந்த உங்கள் பிள்ளைய இது பண்ண மாட்டான்னு என்ன இருக்குது? இந்த பிள்ளைகளை கடத்திட்டு போக மாட்டான்னு என்ன இருக்குது? அப்புறம் நீங்களே தான் சொல்லுவீங்க, திமுக ஆட்சியில் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, இது நியாயமா அப்படின்னு அதே கேள்வி நீங்கள் தான் கேட்பீங்க. உங்களுக்கு என்ன போச்சு? உங்களுக்கு பிள்ளை இல்லை இருந்ததுன்னா இப்போ சொல்லுவீங்க. பிள்ளைய பார்த்தா உனக்குள்ள தெரியும். அவங்கள அதோட விடக்கூடாதுங்க. பிள்ளைகளை கடத்துனாங்கன்னு சொல்லி இது பண்ணணும். பிஸ்கட் கொடுத்து கடத்த பார்த்தாங்கன்னு சொல்லி உள்ள தள்ளணும். அவங்கள சாதாரணமாக விடக்கூடாது.
இன்றைக்கு உலக மகளிர் தினம். முதலமைச்சர் MK ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது பெண்களுக்கான திட்டங்கள், அவர் ஆட்சி பொறுப்பேற்றதும் முதல் கையெழுத்தான விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, பல்வேறு விஷயங்களை வரிசைப்படுத்தி வாழ்த்து சொல்கிறாரு. இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறத்தில் விஜய் அவர்கள் 2026 இந்த திமுக அரசை மாற்றுவோம், நாம் தான் இந்த திமுக அரசை தேர்ந்தெடுத்தோம், ஆனால் இன்றைக்கு அது மக்களை ஏமாத்துது, பெண்களுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குதுன்னு சொல்லி இந்த திமுக அரசை மாற்றுவோம்னு சொல்லி அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதுக்கு முதல்ல உலக மகளிர் தினத்துக்கு மகளிர்களுக்கு வாழ்த்துக்கள். தென்னாட்டை பொறுத்தவரையிலும் பெரிய பெரிய அரசியல் புரட்சி செய்த பெண்கள் இருக்காங்க. கண்ணகி, மாதவி, மணிமேகலை, காக்கை பாடினியார், இவங்க வரிசையில் வரும்போது எல்லா பெண்களுமே பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் தான். அதில் வந்து எனக்கு என்னன்னா, இந்த மகளிர் தினத்தை வந்து பாதுகாக்க வேண்டும்னு, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்குறதுல எனக்கு அதுதான் எனக்கு இன்னும் சங்கடமாக இருக்குது. தன்னை பாதுகாத்து கொள்வதற்கு இருக்கிற சூழ்நிலையில் தான் பெண்கள் இன்னும் இருக்காங்களா? என்ன என்ன இவ்வளோ சுதந்திரம் கொடுத்து இன்னும் நீங்கள் வந்து எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்கறதுல அர்த்தம் இருக்கிறதா எனக்கு தெரியல. எதிர்த்து அடிக்க வேணாமா? உங்களை வந்து இது பண்ணும்போது இப்போ போட்டு சாத்த வேணாமா? சீறி வந்த புலியதனை முரத்தினாலே சிங்கார மரத்தை ஒருத்தி துரத்தினாலேன்ற புலியெல்லாம் அடித்து விரட்டின பெண்கள் ஆண்கள் எங்களுக்கு பாதகம் பண்ணுறாங்கன்னு சொல்லி இன்றைக்கும் வந்து அதை ஒரு அவல குரலாக எழுப்புறதை கேட்கும்போது கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எங்கெங்கேயோ வந்துட்டீங்க, எங்கெங்கேயோ வந்துட்டீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கி இருக்கிற இந்த திமுக ஆட்சியில் ஸ்டாலின் வந்ததுக்கப்புறம் ஆணாக பிறந்ததே ஏண்டான்னு தப்புங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. பஸ்ஸில் போனால் உங்களுக்கு ஃப்ரீ, வேலைக்கு வாய்ப்புகள் போனால் உங்களுக்கு தான் முன்னுரிமை, உங்களுக்கு மாதத்தில் 1000 ரூபா சும்மா உட்காந்துருந்தாலும் காசு, உங்களுக்கு என்ன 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 பாக்கி வச்சுருக்குது. இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு பெண்களுங்கிறது ஒரு பெரிய பொக்கிஷமாக மாறி போச்சு. ஆண் குழந்தைகளை வேணாங்கிற அளவுக்கு நிலைமையை மாற்றி விட்டார் இவர். அந்த அளவுக்கு பெண்களுக்கு சலுகை. அது இதுவும் பத்தாதுன்னா என்ன தான் மேயர் பதவி, நகராட்சி மன்ற தலைவர்கள் பதவி, எல்லாத்துலேயும் பெண்களுக்கு சமமான இடத்த கொடுத்தாச்சு. இன்னும் என்னதான் ஆண்களுக்கு வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு 2 இடம் கொடுங்க. அதாவது சேலத்தை வந்து மகளிர் ஆண்களுக்கு ஒதுக்கியிருந்தாங்க. அங்கே சேலத்தில் இருந்த ஒரு திமுக தலைவி ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எனக்கு திமுக ரொம்ப செல்வாக்கு இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அவங்க ஃபோன் பண்ணாங்க. நினச்சிக்கிட்டு எப்படியாவது எனக்கு மேயர் பதவி கொடு. ஏம்மா ஆம்பளைங்களுக்குன்னே ஒரு 2-3 கார்பரேஷன் தான் இருக்குது, அதையும் நீங்கள் பிடிக்கிட்டு விட்டா என்ன அர்த்தம்? நான் அந்த அளவுக்கு போயிடுச்சு. ஆக இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை உலக மகளிர் தினங்கிறது எவ்ரிடே, எல்லா நாளும் மகளிர் தினம் தான்.
இது வந்து எங்கே நியாயம் இது பண்ணணும்னாக்கா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேஷ், பீகார் இது போல் ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள் எங்கெல்லாம் பாஜக ஆட்சியில் இருக்குதோ அங்கே நீங்கள் வந்து மகளிர் தினத்தை ஸ்ட்ராங்காக கொண்டாடணும். ஏன்னா இந்தியாவின் நம்பர் 1 பதவியில் இருக்கிற திரௌபதி முர்முவுக்கு பாஜக ஆட்சி கொடுக்குற மரியாதையை நீங்கள் பார்த்துருக்குறீங்க. அதை விட பதவியில் உட்கார வச்சு அவங்கள இவ்வளோ தான் அங்கே இது பண்ணுறாங்கன்னு கிடையாது. அந்த அளவுக்கு அவங்கள அசிங்கப்படுத்திக்கிறாங்க. அந்த நிலைமையிலேருந்து வெளியே வர்றதுக்கு அங்கே தான் நம்ம போராட வேண்டியது.
ஆனால் இந்த ஆட்சியை நம்ம தான் தேர்ந்தெடுத்தோம், இந்த திமுக அரசை நம்ம தான் தேர்ந்தெடுத்தோம், இன்றைக்கு அது மக்களை ஏமாத்துது, அதனால் இந்த அரசை மாற்றணும் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு.
அது எதிர்கட்சிங்கிற முறையில் அப்படி தான் பேசணும், அது ஒன்றும் தப்பு இல்லை, அதை பேச வேண்டியது தான். எங்கேருந்தோ ஒரு குரல் வந்தது, அது எந்த தேவனின் குரலோ அவர் இந்த மாதிரி ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. யாரோ சொல்கிறாங்க, அதை வந்து படிச்சுட்டு போகிறாரு. அவருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அவரெல்லாம் நம்ம பார்க்கலாம், அது மக்களுக்கு தெரியும். இவர் இன்னும் மக்களை பார்க்கணும். பனையூர்லேருந்து பேசிக்கிட்டு இருந்தாரா, வெளியே ரோடுக்கு அதான் வந்திருக்காரா, இல்லை வீட்டுக்குள்ளாரியே பெட்ரூம்லேருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாரா? அது பெட்ரூம் கூட இன்னும் விட்டு வெளியே வரல. வரட்டும், முதல்ல வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கணும். யாரோ எழுதி கொடுத்தது படிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதாவது என்னை பொறுத்தவரை விஜய் வந்து கடவுள் மாதிரி, ரெண்டு பேர்த்தையும் பார்த்ததில்லை. கடவுளும் கண்ணுக்கு தெரியறதில்ல, விஜயும் கண்ணுக்கு தெரியறதில்ல, குரல் மட்டும் கேட்குது. எங்கே இருந்தோ யாருக்கு தெரியும்?
இல்லை நம்ம தான் தேர்ந்தெடுத்தோம் அப்படிங்கிறாரு. அப்போ ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கிறார் இந்த ஆட்சி மீது.
இல்லை இல்லை இல்லை, அதில் ஒரு உண்மை இருக்குது. போன தடவை தேர்தல் நடக்கும்போது அவருடைய சைக்கிளில் வந்தார். சைக்கிளுக்கு திமுக பெயிண்டெல்லாம் அடித்து எடுத்துக்கிட்டு வந்து ஸ்டண்ட் அடித்தார். அடித்து ஓட்டெல்லாம் போட்டு திமுக ஆதரவாக நின்னார். அந்த இவரை பார்த்து லட்சக்கணக்கான பேர் போட்டாங்கங்கிறதெல்லாம் இவராக கிளைம் பண்ணாக்கா இன்றைக்கி கேட்டுக்க வேண்டியது தான். முதல்ல காதில் இருக்கிற பூவெல்லாம் எடுத்து அப்படி போட்டுட்டு கேட்க வேண்டியது. இன்றைக்கி இருக்கிற அரசியல் தலைவர்கள் எல்லாருமே என்ன ஒரு முடிவில் இருக்காங்கன்னா, தமிழ்நாட்டு மக்கள்லாம் கேனைய, எவன் ஏதோ சொன்னாலும் நம்புவான்ற முடிவில் தான் பேசுகிறானு. தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு எழுச்சி மிக்கவர்கள், எந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவர்கள்ங்கிறத வரலாறு தெரியாத ஆட்கள். பெரிய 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 ஆட்களை தூக்கி எறிஞ்சவங்க, அவங்கக்கிட்ட விளையாட முடியாது. எந்த இடத்துல எழுந்திருக்கணுமோ அந்த இடத்துல எழுந்தாங்க. ரெண்டு போராட்டத்தை நான் உதாரணத்துக்கு சொல்லலாம். நவீன காலத்தில் 20ஆம் நூற்றாண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம். வெள்ளைக்காரங்காலத்திலேருந்து இந்தியா கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, நடக்கலை. இன்றைக்கு ஒரு பெரிய இந்திக்கு சவாலாக நிற்கிறது தமிழ்நாடு. ஜல்லிக்கட்டு போராட்டம் ஒன்று நடந்து ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? யார் ஆரம்பித்தா யார் நடத்தினா யாருக்குமே தெரியாது. அப்படியே போய் மாணவர்கள் போய் பீச்சை ரொப்பிட்டாங்க.
அண்ணா நினைவிடத்துலேருந்து கலங்கரை விளக்கம் வரலாம். அப்படியே மாணவர் கடலாக நிற்கிது. யார் எப்படி நடத்துகிறாங்க என்னன்னு தெரியல. சர்வாதிகாரியாக இருந்த அமித்ஷா அடங்கி இறங்கி வந்துட்டார். அப்புறம் அந்த ஏதோ ஒரு இதெல்லாம் இருந்த பீட்டாவா மீட்டாவா ஏதோ ஒன்று, அவெல்லாம் அன்னைக்கு காணாமல் போயிட்டாங்க. காணாம அன்னைக்கு போனவங்க தான். இன்றைக்கி ஜல்லிக்கட்டு தெருவுக்கு தெரு நடக்குது. ஜல்லிக்கட்டு முதல்ல வந்து பொங்கலுக்கு இது மாதிரி தான் நடக்கும். இப்போ வந்து நினச்ச போதெல்லாம் நடக்குது. அந்த அளவுக்கு ஜல்லிக்கட்டு இதாகி போச்சு. பசுவை பாதுகாக்கிறேன்னு சொல்கிற கூட்டம் அந்த கூட்டம் ஓடி போச்சு இல்லை. அதனால் மகளிர் தினத்தில் நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னாக்கா, இவ்வளவு நடந்த பிறகும் கூட வீட்டுக்குள்ளார நடக்கிற பல பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு உரிமைகள் எல்லாமே கொடுக்குறோம். வீட்டுக்குள்ளார குடும்பத்துக்குள்ளார பெண்களுக்கு நடக்கிற கொடுமைகளை நான் இன்றைக்கி பார்க்குறேன். இன்றைக்கும் என்னோட இருக்கிறவங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறவங்க சில பெண்கள் சொல்கிற கதையை கேட்கும்போது, இப்போவுமா மாமியார் நாத்தனார் கொடுமை இன்னும் போகலை. நாத்தனார் வந்து வீட்டில் உக்காந்துக்கிறா, போக மாட்டேங்கிறா. மாமியார் அவங்களுக்கு தான் சோறு போடுறா, மருமகளுக்கு சோறு போட மாட்டேங்கிறா. படித்த பெண்கள், நான் சொல்கிறது கிராமத்தில் ஏதோ எழுத்தறிவு இல்லாத அப்பா அப்ராணியாக வந்த பெண் இல்லை, நான் படித்து வேலைக்கு போகிற பெண்கள் வீட்டில் நடக்கிற விஷயம் இன்றைக்கி நான் பார்க்குறேன். பெண் விடுதலைக்காக போராடினதில் பெரியார் மாதிரி போராடணும் எவனும் இருக்க முடியாது. அவர் தான் சொன்னார், நீ கற்பத்தை நீ தாங்கிறதுனால தான் உன்னை அடிமையாக வைக்கிறதுக்கு, ஆம்பளை அடிமையாக உன்னை வச்சுக்கிறதுக்கு காரணம் கற்பத்தை வந்து நீ உன்னுடைய கருப்பையில் தாங்குற. அந்த குழந்தை இதை வந்து நீ வெளியிலே வந்து கர்ப்பம் தரிக்க முடியும்னு ஆயிடுச்சுன்னாக்கா உனக்கு அந்த பிரச்சனை இருக்குது. 9 மாதம் நீ ஏன் சுமக்கணும்? அதை ஏதாவது வெளியில் வச்சு அதை கொண்டு வர முடியுமான்னு பாருன்னு 1930 சொன்னார். இப்படி ஒரு ஆள் சொல்லியிருக்காருங்கிறத வந்து கண்டுபிடிச்ச வந்து ஸ்வீடனில் இருக்கிற ஸ்வீடன் நாட்டுக்காரர்கள் இப்பேற்பட்ட ஒரு மேதை இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் டெஸ்ட் டியூப் பேபி வந்தது. அந்த கான்செப்டை வந்து மக்களுக்கு சொன்னது வந்து பெரியார். இதை சொன்னால் அப்படியே அவனுக்கு அப்படியே பொங்கிடுவானுங்க. ஓ ஓ போயின்னு ஆடுவானுங்க, டான்ஸ் ஆடுவானுங்க. ஒரு செட்டு இருப்பானுங்க, அந்த 3% செட்டு தயா தக்காடு பேச்சு எல்லாம் ஒத்துக்கு போட்டுக்கிட்டு ஆடுவானுங்க. இதெல்லாம் வந்து பெண் விடுதலைக்கு பெரியார் திருவிக்கா. அது மாதிரி எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. அதை
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் மகளிர் தினத்தன்றைக்கு விஜய் கட்சி போராட்டம் நடத்துகிறாங்க.
நடத்தட்டுமே, பெண்களுக்கு தெரியும்.
தமிழ்நாட்டில் பாதுகாப்பு
அதான் தமிழ். அவர் அப்படின்னா அமெரிக்காவிலேயே அவர் எலெக்ஷன் நிற்கிறார். அது இப்போ தேர்தல், அதாவது எலெக்ஷனுக்காக அவர் முயற்சி எடுக்கிறார். அவர் ஆனால் என்ன விஜய் வரல, அவர் கட்சிக்காரர் நடத்துகிறாங்க, அவர் வரமாட்டார்.
ஒருவேளை மிகப்பெரிய விபத்து ஒன்று நடந்து விஜய் வந்து இந்த மாதிரி தலையெழுத்து சீஃப் மினிஸ்டராக வர்ற மாதிரி ஆச்சுன்னா அப்போவாவது வந்து பதவி ஏற்கிறதுக்காவது வெளியே வருவார், இல்லை அப்போ அதையும் பனையூர்லேயே வச்சுக்குவாரான்றது தான் எனக்கு இருக்கிற ஒரே கேள்வி.
இல்லை, நேற்று இந்த ரம்ஜான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துருந்தாரு. இஸ்லாமிய மக்களோடு ரொம்ப அன்போடு உரையாற்றி எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லி அந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார்ல.
ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். இஸ்லாமியர்களை கேவலப்படுத்தி ஒரு படம் எடுத்திருந்தார். அதை வந்து பெரிய கடுமையான விமர்சனத்துக்கு ஆளானது போது அவங்க அப்பா சந்திரசேகர் வந்து விரைவில் விஜய் ஒரு முஸ்லீம் வேடத்தை ஏற்று நடிப்பார்னாரு. அந்த நடிப்பை நேற்று நடிச்சிட்டாருன்னா அந்த மேக்கப் போட்டுட்டு விட்டார். அவரெல்லாம் நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. இது நீ உங்களால் உருவாக்கப்பட்டவருங்க. யூடியூப் இல்லைன்னாக்கா இந்த சில தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கவே மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் நானே இருக்க மாட்டேன். எனக்கு மாத்திரம் என்ன இருக்குது பேக்ரவுண்டு? ஒன்றுமே இல்லையே.
இல்லை, விஜய் போகிற இடமெல்லாம் மக்கள் எல்லாம் கூடுறாங்கல்ல.
சினிமாக்காரரை பார்க்கறதுக்கு ஏங்க சேலத்தில் வந்து நயன்தாரா நகைக்கடை திறக்க வந்தாங்க. டிராஃபிக்கில் சேலம் மூடிட்டாங்க தெரியுமில்ல, 3 லட்சம் பேர். அப்போ நயன்தாரா பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவா? உங்கள் கணக்கு அதுனாக்கா சொல்லுங்க. ஷக்கீலா வந்தாங்கங்க, 2 பக்கம் ரோடு நிற்கல, 10 இடம். இது அந்த பெண்ணை பார்க்கணுங்கிற அது அந்த கவர்ச்சியெல்லாம் வச்சுக்கிட்டு ஓட்டு போடுவாங்கன்னாக்கா அன்னைக்கே காமராஜர் சொன்னார், அண்ணாவுடைய கூட்டத்துக்கு வந்து கூட்டமான கூட்டம் லட்சக்கணக்கில் வந்து நிற்பாங்க, கூட்டம் அவர்களுக்கு ஓட்டு எங்களுக்குன்னார். அந்த கூட்டத்தை வச்சு நம்ம கணக்கே போட முடியல. அண்ணாவுடைய கூட்டங்களுக்கு பார்த்தபோது 57 வந்து ஆட்சியே பிடிச்சிருவாங்கங்கிற அளவுக்கு சந்தேகம் வந்து அந்த அளவுக்கு க்ரௌடு அண்ணாவுக்கு வரும். அப்போ 49 அண்ணா கட்சி ஆரம்பிச்ச போதே நல்லா பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது 10 வயசு கூட இருக்காது. அண்ணா பேசுனாருன்னா போய் வீட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு எங்கள் அப்பாட்ட சொல்லிவிடுவேன், அண்ணா பேசுகிறாருன்னா எங்கள் அப்பா பர்மிஷன் கொடுத்துருவார். அதனால் எங்கள் அம்மா சத்தம் போடும், 10 மணி ஆச்சுங்க, 11 மணி இன்னும் அவனை ஆளை காணோம். வீட்டில் ஆறுமுகம்னு ஒரு வேலைக்காரர் இருந்தார், அவரும் நானும் போயிடுவோம். காணோன்னு வந்து சத்தம் போடுவாங்க. எங்கள் அப்பா சொல்லுவார், அவர் அந்த கூட்டம் நடக்கிற வழியில் தான் எங்களுடைய கம்பெனியெல்லாம் இருந்தது. அவர் வண்டியில் வரும்போது பார்த்துட்டு அண்ணா பேசுகிறாரு, இவன் அங்கே தான் இருப்பான், வந்துடுவாங்க. அந்த மாதிரி அண்ணாவுக்கு கூட்டத்தில் போய் உக்காந்துருந்தோம். அதெல்லாம் அன்னைக்கு வந்து பட் அந்த 57 அவர் ஜெயிக்கலை, தேர்தல் அனுப்ப ஜெயிக்கலை, 62லையும் ஜெயிக்கலை, 67ல் தான் வந்தார். கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கணக்கு சொல்லாதீங்க.
இல்லை, அண்ணா பின்னாடி எப்படி இளைஞர்கள் இருந்தாலும் அதுபோல் என் பின்னாடியும் இளைஞர்கள் இருக்கிறாங்க.
எதுக்காக? நானும் ஒருத்தரும் சேர்ந்து பேசின ஒரு பதிவு 30 லட்சம் பேர் பார்த்தாங்க. இளைஞர்கள் பூரா என் முன்னாடி இருக்காங்கன்னு எடுத்துக்கிறதா நான் அதை வச்சுக்கிட்டு நான் அரசியலுக்கு தர்றதா? இதெல்லாம் ஒரு தற்காலிகமான ஒரு ஏற்படும். அவர் நல்லா பேசுகிறாரு அப்படி இப்படின்னு இதை வச்சுக்கிட்டு நான் அரசியலுக்கு வர்றேன்னு நினச்சிங்கனாக்கா பார்க்க
இல்லை, 2026 தனிச்சு போட்டிங்கிறது ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டாரா?
தெரியாது, நீங்கள் தான் சொல்கிறீங்க
இல்லை, முதல்வர் ஆக முடியுங்கிற நம்பிக்கையில் தானே தனிச்சே போட்டிடுறாரு. யார் கூட எனக்கு கூட்டணி வேண்டாம்.
சார். தனித்து போட்டியிடுறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, தன்னுடைய செல்வாக்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்கிற தன்னம்பிக்கையில். இன்னொன்று, எவனும் கிட்ட வந்து சேரலை. ரெண்டு இருக்குது. ஆனால் தனித்து போட்டிடுறதை வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் கூட தான் சொல்கிறேன், நான் தனித்தே போட்டிக்கிறேன். யார் உன் கட்சி ஆஃபீஸுக்கு வந்து என்னை எப்படியோ கூட்டணியில் சேர்த்துக்கின்னு யாரோ கேட்டாங்களா? யார் கேட்டா? நீ ஏன் போய் பழனிசாமி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற, நீ ஏன் பழனிசாமி உங்கள்கிட்ட வந்து பேசுகிறாங்க, நாராயணசாமி போன்றவங்களாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் நீங்கள் கொடுத்த விளம்பரம். நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சேன்னா எனக்கும் வந்து இந்த வீட்டில் உட்காந்துருப்பாங்க, எதுக்கும் போட்டு வைக்கலான்னு.
நன்றி சார், நிறையா தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.